நாங்க ஒவ்வொரு முறையும் வந்துட்டு சொல்லிக் கொண்டிருக்கிறோம், ஒரு அரசுனுடைய வேலை என்பது வந்துட்டு சாராயத்தை விற்பது அல்ல. இந்த டாஸ்மாக் நிறுவனத்தினுடைய ஊழல்கள் எவ்வளவு தூரம் வெளிப்படையாக நடக்குதுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபான்னு அவங்க வச்சிருந்தாங்க. இப்ப இந்த சமீபத்துல வரக்கூடிய காணொலிகள்லாம் பாத்தீங்கன்னாக்க ஒரு பாட்டிலுக்கு 40 ரூபா அப்படின்னு சொல்லி அதிகரிச்சு அதை கொண்டு போயிருக்கிறதா பாக்குறாங்க.
40.
கணக்குல வர்றதை மட்டும்தான் இடியால வந்துட்டு எடுக்க முடியுது. அவங்க பணமாக கேஷா வாங்கினது எதுவுமே வந்துட்டு கணக்குக்குள்ள வந்திருக்கவே வந்திருக்காது. கணக்குலயே வராதது அப்ப எவ்வளவு கோடி போயிருக்கும் அப்படிங்கறத நீங்க பாருங்க. சாராய ஆலைகளை யார் வச்சிருக்காங்கிற கேள்வியை நம்ம பின்னாடி எழுப்ப வேண்டியது. இந்த சாராய ஆலைகளை முழுக்க முழுக்க இந்த கட்சிக்காரங்களும் அதனுடைய பினாமிகளும் வச்சிருக்கிறதுனால இந்த சாராயத்தை முழுவதுமாக மக்கள்கிட்ட விற்கணும் அப்படின்னா ஒரு மோனோபோலி தேவைப்படுது. நீங்க தனியார்கிட்ட திறந்து விட்டீங்கன்னா இந்த ஆலையிலேருந்து கொள்முதல் பண்ணாம ஆந்திராவில இருந்து கொள்முதல் பண்ணுவாங்க, வெளிநாட்டுல இருந்து கொள்முதல் பண்ணுவாங்க. அப்ப கொள்முதல் வேற இடங்கள்ல இருந்தெல்லாம் வந்துடக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இந்த டாஸ்மார்க்குங்கிற நிறுவனத்தை தமிழக அரசு புடிச்சு கொண்டு தொங்குதே தவிர இதன் மூலமாக வருவாய் வருது, அதன் மூலமாக தான் அரசாங்கம் நடக்குதுங்கிறதே ஒரு போலியான பிம்பம். உங்களுடைய உரிமைகளை எல்லாம் ரத்து செய்வோம்னு மிரட்டி அவங்கள்ட்ட இருந்து காசு வாங்குறது. நாங்க வந்துட்டு 500 கடை மூட போறோம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த 500 கடை மூட போறோம்னு அறிவிச்ச உடனே திமுக காரங்க மாவட்ட செயலாளர் எல்லா மாவட்டத்துல இருக்கிற பார்கிட்டையும் போயிட்டு எங்கெல்லாம் அவர்களுடைய நேரடி, அதாவது திமுகவினரே நடத்தக்கூடிய பார்ல அவங்க எதுவும் பெருசா பண்ணல. ஆனா திமுக அல்லாதவர்கள் அல்லது அதிமுகவை சார்ந்தவர்கள் எல்லாம் நடத்தி கொண்டிருந்த பார்ட்ட எல்லாம் போய் மிரட்டி உங்க பேர் லிஸ்ட்ல இருக்கு, நான் எடுக்கணும்னா எனக்கு இவ்வளவு காசு கொடுன்னு சொல்லி அத்தனை பேர்கிட்ட இருந்தோம் 500 கடை இவங்க மூடுறதுல பல கோடி அடிச்சாங்க. மக்கள்கிட்ட ஒரு விஷயம் இருக்கு, அறியாமை இருக்கு, ஏழ்மை இருக்கு. இந்த அறியாமையும் ஏழ்மையும் பயன்படுத்தி கொண்டு மீண்டும் மீண்டும் காசை மட்டுமே கொடுத்து இவர்கள் ஆட்சிக்கு வந்துடலாங்கிறதுக்காக எவ்வளவு கொள்ளையடிக்க முடியுமோ கொள்ளையடிச்சு வச்சுக்குவோம். தேர்தல் வரும்போது நம்ம அள்ளி விட்டுருவோம், அள்ளி விட்டா ஜெயிச்சிடலாம், திருப்பி கொள்ளையடிக்கலாம்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாட்டில் கடந்த வாரத்தில் இடி ரைடு நடந்துச்சு. டாஸ்மார்க் அலுவலகத்தில் இடி ரைடு நடந்துச்சு. அந்த ரைடுக்கு அப்புறம் வந்து இடி அவங்களோட அறிக்கையில் 1000 கோடி ரூபாய் வரைக்கும் இதற்கு ஊழல் நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, அது எந்தெந்த வகையில் நடந்திருக்குங்கிற மாதிரி வகைப்படுத்தி சொல்லியிருக்கிறாங்க. இந்த இடி ரைடையும் டாஸ்மார்க்கோட செயல்பாட்டையும் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க நாம் தமிழர் சார்பா?
நாங்க ஒவ்வொரு முறையும் வந்துட்டு சொல்லிக் கொண்டிருக்கிறோம், ஒரு அரசுனுடைய வேலை என்பது வந்துட்டு சாராயத்தை விற்பது அல்ல.
ஒரு பொதுமக்களுக்கு தேவையான மது தேவையா இருக்குதா இல்லையான்னு கேட்டா ஒவ்வொரு நாகரிகத்திலையும் வளர்ந்து வரக்கூடிய நாகரிகங்கள் எல்லாத்துலயுமே மதுன்னு ஒண்ணு இருந்திருக்கு. அதை இல்லாமல்லாம் தடுக்க முடியாது, முழுவதுமெல்லாம் அழிக்க முடியாது. அதுல எந்த மாற்று கருத்தும் யாருக்குமே இல்லை. ஆனால் அதை அரசே நிர்வாகமா மாத்தி, அரசே வித்து அதை வந்துட்டு டார்கெட் வச்சு வித்து அவங்க வந்துட்டு பொதுமக்களுடைய உடல் நிலையையும் சரி, அவர்களுடைய பொருளாதார நிலையும் சரி, அதை அழிக்கிறதுன்னு இருக்கு இல்லையா, அது கொள்கை ரீதியா மிகப்பெரிய தவறானதுன்னு நாங்க டாஸ்மாக்கை பத்தி முன்னாடியில இருந்து சொல்லிக் கொண்டிருக்கோம். இந்த டாஸ்மாக் நிறுவனத்தினுடைய ஊழல்கள் எவ்வளவு தூரம் வெளிப்படையாக நடக்குதுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபான்னு அவங்க வச்சிருந்தாங்க. இப்ப இந்த சமீபத்துல வரக்கூடிய காணொலிகள்லாம் பாத்தீங்கன்னாக்க ஒரு பாட்டிலுக்கு 40 ரூபா அப்படின்னு சொல்லி அதிகரிச்சு அதை கொண்டு போயிருக்கிறதா பாக்குறாங்க.
40.
இப்ப இது எவ்வளவு பெரிய ஊழலாக வெடித்து நிக்குது அப்படிங்கிறத நீங்க பார்க்க முடியும். இன்னும் சொல்ல போனா இந்த கணக்குல வர்றதை மட்டும்தான் இடியால வந்துட்டு எடுக்க முடியுது. அவங்க பணமாக கேஷா வாங்கினது எதுவுமே வந்துட்டு கணக்குக்குள்ள வந்திருக்கவே வந்திருக்காது. கணக்குலயே வராதது அப்ப எவ்வளவு கோடி போயிருக்கும் அப்படிங்கறத நீங்க பாருங்க. முதல்ல 5000 கோடின்னாங்க, அப்புறம் குறைச்சு வந்துட்டு 1000 கோடி அப்படிங்கிற அளவுக்கு சொல்லியிருக்கிறாங்க. 1000 கோடியா இருந்தா கூட அதனுடைய ஊழலுடைய அளவுங்கிறது எவ்வளவு பெருசுங்கிறத நீங்க பாருங்க. இது எதனால் நடக்குது அப்படிங்கறத நம்ம எடுத்து பார்த்தோம்னா மக்கள் புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, டாஸ்மாக்னால தாங்க அரசாங்கமே நடக்குது, அப்ப அது செய்யறதுல ஒன்றும் தப்பு இல்லையே அப்படிங்கிற ஒரு பார்வை பொது மக்கள்கிட்ட இருக்குது. ஆனா அதுல முக்கியமா புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, டாஸ்மார்க்குங்கிற நிறுவனம் இருக்கு இல்லையா, அது நட்டத்துல ஓடக்கூடிய நிறுவனமா இருக்கு.
ஆமாம்,
நட்டத்துல ஓடுற நிறுவனம், சம்பளம் கொடுக்கறதுக்கு காசு இல்லை. டாஸ்மார்க் ஊழியர்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க, எங்களுக்கு வந்துட்டு சம்பளத்தை சரியா கொடுக்கணும், எங்களுக்கு வந்துட்டு சுழற்சி முறையில எங்களை வந்துட்டு பணியமர்த்தணும், இந்த கோரிக்கையெல்லாம் வச்சு டாஸ்மார்க் நிறுவன ஊழியர்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்பொழுது எதற்காக இது வந்துட்டு டாஸ்மாக்கை அரசாங்கம் புடிச்சு கொண்டு தொங்குதுன்னாக்க வரி வருவாய்க்காகவா அப்படின்னு கேட்டா, இந்த தனியார் மயத்துல இருந்தாலும் இதே வரி வருவாய் அரசுக்கு கிடைக்கும். இன்னும் சொல்ல போனா இதை விட அதிகமாக கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க அதிகமாக கூட வரியை போடலாம். அப்படி இருக்கும்பொழுது எதுக்காக இதை புடிச்சுக்கிட்டு தொங்குறாங்க அப்படின்னா, சாராய ஆலைகளை யார் வச்சிருக்காங்கிற கேள்வியை நம்ம பின்னாடி எழுப்ப வேண்டியது. இந்த சாராய ஆலைகளை முழுக்க முழுக்க இந்த கட்சிக்காரங்களும் அதனுடைய பினாமிகளும் வச்சிருக்கிறதுனால இந்த சாராயத்தை முழுவதுமாக மக்கள்கிட்ட விற்கணும் அப்படின்னா ஒரு மோனோபோலி தேவைப்படுது. நீங்க தனியார்கிட்ட திறந்து விட்டீங்கன்னா இந்த ஆலையிலேருந்து கொள்முதல் பண்ணாம ஆந்திராவில இருந்து கொள்முதல் பண்ணுவாங்க, வெளிநாட்டுல இருந்து கொள்முதல் பண்ணுவாங்க. அப்ப கொள்முதல் வேற இடங்கள்ல இருந்தெல்லாம் வந்துடக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இந்த டாஸ்மார்க்குங்கிற நிறுவனத்தை தமிழக அரசு புடிச்சு கொண்டு தொங்குதே தவிர, இதன் மூலமாக வருவாய் வருது, அதன் மூலமாக தான் அரசாங்கம் நடக்குதுங்கிறதே ஒரு போலியான பிம்பம். இதை கட்டமைச்சு வச்சுக்கொண்டு பாட்டிலுக்கு 10 ரூபா வாங்குறது, அந்த பாட்டில மறுசுழற்சி பண்றது இருக்கு பாருங்க, அந்த மறுசுழற்சியில அவ்வளவு ஊழல் நடக்குது. இதை விடுங்க, இந்த டாஸ்மாக்கை டெண்டர் விடுறது இருக்குல்ல, யார் வந்துட்டு டாஸ்மாக்கை எடுத்து நடத்துறது அப்படின்னு பாரை எடுத்து நடத்துறது இருக்கு இல்லையா, இந்த பாரை எடுத்து நடத்துறதுக்கு உண்டான இதுல வந்துட்டு அவ்வளவு ஊழல்.
பார்.
இன்னும் சொல்ல போனா உங்களுடைய உரிமைகளை எல்லாம் ரத்து செய்வோம்னு மிரட்டி அவங்கள்ட்ட இருந்து காசு வாங்குறது.
நாங்க வந்துட்டு 500 கடை மூட போறோம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த 500 கடை மூட போறோம்னு அறிவிச்ச உடனே திமுக காரங்க மாவட்ட செயலாளர் எல்லா மாவட்டத்துல இருக்கிற பார்கிட்டையும் போயிட்டு எங்கெல்லாம் அவர்களுடைய நேரடி, அதாவது திமுகவினரே நடத்தக்கூடிய பார்ல அவங்க எதுவும் பெருசா பண்ணல. ஆனா திமுக அல்லாதவர்கள் அல்லது அதிமுகவை சார்ந்தவர்கள் எல்லாம் நடத்தி கொண்டிருந்த பார்ட்ட எல்லாம் போய் மிரட்டி, உங்க பேர் லிஸ்ட்ல இருக்கு, நான் எடுக்கணும்னா எனக்கு இவ்வளவு காசு கொடுன்னு சொல்லி அத்தனை பேர்கிட்ட வந்தோம் 500 கடை இவங்க மூடுறதுல பல கோடி அடிச்சாங்க. இப்படியாக இந்த டாஸ்மாக் நிறுவனம் முழுக்க முழுக்க ஊழலுக்குள்ளேயே புதஞ்சு கிடக்குது. அதை தோண்டி எடுக்கிறதுக்கு இடி இப்பதான் ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னும் அதிகபட்சமா அவங்க வந்துட்டு தேடணுங்கிறது என்னுடைய கோரிக்கையாகுது.
இடி வந்து நேற்று கூட ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. அறிக்கை விடும்போது இது 1000 கோடி ரூபாய்க்கு மேலே போக தான் வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது எதனால சொல்லியிருக்காங்கன்னா, இன்டென்ட், அதாவது ஒரு கம்பெனிலேருந்து டாஸ்மாக்கு வந்த பர்ச்சேஸ் பில்லோட இன்டென்ட் நிறைய டிஃப்ரென்ஸ் ஆயிருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. பொதுவாக அதுக்கு சீனியர் ஜேர்னலிஸ்ட் எல்லாரும் சொல்கிறது என்ன சொல்கிறாங்கன்னா, பிளாக்ல ஓடுறது எல்லாமே வந்து இவங்க பில் பண்ணாத சரக்கு வந்து கொண்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இது முழுக்க முழுக்க இது போயிட்டே தாங்க இருக்கு. நீங்க ரேபிட் ஹோல்னு சொல்லுவாங்கல்ல, நம்ம வெளியில இருந்து பார்க்கும்போது சின்னதா இருக்கும், உள்ள போய் எட்டி பாத்தீங்கன்னா தெரியும், அது பாட்டுக்கு பொந்து மாதிரி போயிட்டே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. அது போல நீங்க டாஸ்மார்க்குள்ள பேச ஆரம்பிச்சீங்கன்னாக்கா அதுல நடக்கக்கூடிய முறைகேடுங்கிறது அவ்வளவு தூரம் இருக்கு. நேரத்துக்கு நீங்க வந்துட்டு அதை தொடர்ந்து மூடுறீங்களா? டாஸ்மாக்கை வந்துட்டு 10 மணிக்கு மூடணும்னா 10 மணிக்கு மூடுறீங்களா அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? 24 மணி நேரமும் ஓடிக்கொண்டே இருக்கு, சரக்கு ஓடிக்கிட்டே இருக்கு 24 மணி நேரமும். அப்படியாக இவர்கள் நடத்துறது. அந்த 10 மணி வரைக்கும் தான் கணக்கு, 10 மணிக்கு மேல எதுவுமே கணக்குக்கு வராது. அப்ப இது யாரோட பணத்துக்கு போய் சேருது இல்லையா? அதே போல பாட்டிலுக்கு 10 ரூபாங்கிறது இப்ப 40 ரூபாயா மாத்துனது. இந்த 40 ரூபாங்கிறது யாரோட பாக்கெட்டுக்கு போய் சேருது? அப்ப முழுக்க முழுக்க கட்சி நடத்துறதே இருக்குல்ல, மொத்த கட்சி நடத்துறதும் இந்த டாஸ்மாக்ல இருந்து எடுத்த காசுலதான், மத்தவன் தாலி அறுத்து கொண்டு போனதுலதான். கனிமொழி அம்மையார் வந்துட்டு அவ்வளவு தூரம் சொன்னாங்க, இங்க இளம் விதவைகள் அவ்வளவு தூரம் பெருகிட்டாங்க, எதிர்கட்சியா இருக்கும்போது இளம் விதவைகள் அதிகமா பெருகிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு டாஸ்மாக்கை மூடுவீங்களாமா அப்படின்னு கேட்டா, நாங்க இந்த தேர்தலில் சொல்லலையே, நாங்க போன தேர்தலில் சொன்னோம் அப்படின்ட்டாங்க. ஏன்னா போன தேர்தல்ல எல்லாம் குடிச்சவன் செத்தான், இந்த தேர்தல்ல யாரும் சாவல அப்படின்னு. கிராமத்துல இருந்து மக்கள்லாம் செத்துட்டாங்கிறதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கான்னு கேக்குறாங்க.
ரகுபதி அவர்கள் கூட இளவிதவைகள் பதிவாளருக்கு ஏதாவது வழக்கு இருக்கான்னு கூட கேட்டு ஆதாரம்.
குடிச்சதுக்கு குடிச்சு ஏதாவது வழக்கு இருக்கா, ஏதாவது ஆதாரம் இருக்கான்னு கேக்குறாங்க. இப்படியாக இவர்கள் செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் இவர்களுக்கு எவ்வளவு தூரம் எதிராக அமைந்து கொண்டிருக்குது, மக்கள் மனநிலையில இது எவ்வளவு தூரம் வந்துட்டு திமுகவுக்கு எதிராக அமைஞ்சுக்கிட்டு இருக்குன்னு அவங்களுக்கு தெரியல. அவர்களுக்கு தெரியாதது மிகப்பெரிய நல்லதுதான். அவங்க வந்துட்டு செஞ்சு கொண்டே இருக்கட்டும். அவங்க பூனை வந்துட்டு கண்ணை மூடிச்சுனாக்கா உலகம் இருண்டுச்சுன்னு நினைச்சுக்குது இல்ல. அதே போல நாம செய்யற தவறு மக்களுக்கு எதுவுமே தெரியாது. ஏன்னா ஊடகங்கள்லாம் நம்ம கையில இருக்குல்ல, ஊடகத்தை மொத்தத்தையும் நம்ம வச்சுக்கிறோம்ல, அதனால நாம பேச சொன்னது எல்லாம் தானே ஊடகம் பேசுது. அதனால நம்ம என்ன ஊழல் செய்யறோம், என்ன தவறு செய்யறோம், எவ்வளவு தூரம் கொள்கை முரண்களை கொண்டு இருக்கோங்கிறது மக்களுக்கு தெரியவே தெரியாதுன்னு அவங்க நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு மக்களும் இதை ஆழ்ந்து கவனிச்சுட்டு இருக்காங்க. திமுக 10 வருஷம் கூப்பிட உட்கார வச்சாங்க, 10 வருஷம் ஆட்சி அதிகாரத்துக்கு பக்கமே வராதரான்னு தூக்கி போட்டவங்க அடுத்த முறையும் தூக்கி போடுவதற்கு மிகப்பெரிய வேலையெல்லாம் இல்லை. எவ்வளவுங்கிறத எண்ணி கொண்டு இருக்கிறாங்க. இன்னும் நாட்கள் முடியட்டும் தூக்கி வீசுவாங்க திமுக.
இந்த இடி ரைடு இன்னொரு பக்கம் ஆளுங்கட்சி சார்பாக சொல்றது செந்தில் பாலாஜி அவர்கள் மேல ஒரு குறி வைக்கிறாங்க. ஏன்னா கொங்கு மண்டலத்தில் அவரோட தயவுல தான் வந்து திமுக ஜெயிக்குதுன்னு நினைக்கிறாங்க. அதுவும் தவறான கணக்கு. ஆனால் செந்தில் பாலாஜி மேல தான் இந்த குறி இருக்குங்கிற மாதிரி சொல்றாங்க. ஒரு பக்கம் அண்ணாமலை அவர்கள் வந்து டெல்லி, சத்தீஸ்கர், தமிழ்நாடு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இது எங்க கொண்டு போய் முடியும்? இந்த இடி ரைடு யாரோட மேல வைக்கப்பட்ட குறியா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
யார் மேல வேணா குறியா வச்சுக்கிட்டுங்க. இப்ப செந்தில் பாலாஜி மேல வச்ச ஒரு குறியாவே கூட இருக்கட்டுமே, அவர் மீது தப்பு இல்லைன்னா அவர் ஒன்றும் பண்ண முடியாது இல்ல. அவர் தப்பே செய்யாதவர்னா ஒன்றும் செய்ய முடியாது இல்ல. இதே ஐயா ஸ்டாலின் அவர்கள் செந்தில் பாலாஜியை பத்தி என்ன மேடையில ஏறி பேசினாருங்கிறது மக்கள் எல்லாருக்கும் தெரியும்ல.
ஆமா,
நேரடியா மேடையில ஏறி இவர் கேடு கட்டத்துக்கு இவரோட பேரு கூட முதலமைச்சர் சீட்டுக்கு வரிசையில இருக்கலாம் அப்படின்னு பேசினார்ல. அப்போ வந்துட்டு ஊழலின் வாதியாக தெரிஞ்சவர் உங்க கட்சிக்குள்ள வந்தோன்னா வாஷிங் மிஷின் ஆயிடுச்சா?
தியாகி ஆயிட்டார்,
கட்சி வாஷிங் மிஷின் ஆயிடுச்சு, தியாகி ஆயிட்டாரு.
தியாகி ஆயிட்டாரு.
என்ன பண்றது சொல்லுங்க. அப்படியாக இவங்க வந்துட்டு மக்கள் ஏமாளிகளாக இருந்து கொண்டே இருக்கிறார். மக்கள்கிட்ட ஒரு விஷயம் இருக்கு, அறியாமை இருக்கு, ஏழ்மை இருக்கு. இந்த அறியாமையும் ஏழ்மையும் பயன்படுத்தி கொண்டு மீண்டும் மீண்டும் காசை மட்டுமே கொடுத்து இவர்கள் ஆட்சிக்கு வந்துடலாங்கிறதுக்காக எவ்வளவு கொள்ளையடிக்க முடியுமோ கொள்ளையடிச்சு வச்சுக்கோம். தேர்தல் வரும்போது நம்ம அள்ளி விட்டுருவோம், அள்ளி விட்டா ஜெயிச்சிடலாம், திருப்பி கொள்ளையடிக்கலாம். இதே நினப்புல அவங்க இருந்து கொண்டே இருக்கிறார்கள். ஒருபொழுதும் இது நடக்க போறது இல்லை. இந்த ஒரு ஊழலினார் இவர்கள் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய இந்த பண பலத்தை மக்களுடைய வாக்கு பலம் என்பது மிகப்பெரிய அளவுல வெற்றி கொள்ளும்.
நேற்று நாடாளுமன்றத்தில் ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. 2022, 2023 காலகட்டங்களில் நம்ம தமிழ்நாடு மின்சாரத்துறை வந்து 1 லட்சம் கோடி வந்து 1,62,000 கோடி கடனில் நஷ்டத்தில் இயங்குதுங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க.
கடன்ல
அதுவும் செந்தில் பாலாஜி அவர்கள் வகிக்கிற டிபார்ட்மெண்ட்டாக தான் இருக்கு. இது எல்லாமே செந்தில் பாலாஜியை சுற்றியே ஒரு அலையை வந்து பாயிற மாதிரி தெரியுது.
நான் கூட நேத்து வந்துட்டு ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தேன். என்ன அப்படின்னாக்க, இப்ப இது வரைக்கும் நீங்க வந்துட்டு டாஸ்மாகினுடைய ஊழலை மட்டும்தானே வெளிக்கொண்டு வர ஆரம்பிச்சிருக்கிறீங்க. இன்னும் கோடை காலம் ஆரம்பிக்கவே இல்லை. அதுக்குள்ள மின்வெட்டுங்கிறதோ இல்ல வோல்டேஜ் பிளக்சுவேஷன் சொல்லுமே அந்த ஏற்ற இறக்கமோ அவ்வளவு தூரம் வர ஆரம்பிச்சிருச்சு. அப்போ இந்த மின்சாரத்தை இவருக்கு வந்துட்டு ப்ரொக்யர் பண்றதுல இருந்து, இந்த மின்சாரத்தை தயாரிக்கிறதுல இருந்து, நிலக்கரியை கொண்டு வர்றதுல இருந்து எவ்வளவு ஊழல் செஞ்சிருக்காங்கிறத நீங்க இதுக்குள்ள போய் பாத்தீங்கன்னா தெரியும் அப்படிங்கிறத நான் வந்துட்டு நேத்து கூட வந்துட்டு ஒரு கீச்சு இதுல போட்டிருந்தேன் நான். இதை நீங்க எடுத்து பார்க்கணும் அப்படிங்கிறத நான் சொல்றேன். இடி எடுத்து இதையும் மின்சாரத்துறையும் எடுத்து பார்த்தாங்கன்னாக்க மின்சாரத்துறை நட்டத்துல எல்லாம் இயங்கல. இவங்க அதுக்குள்ள எவ்வளவு ஊழல் செஞ்சு அந்த நிர்வாகத்தை முறைகேடு செய்து எவ்வளவு தூரம் இந்த அதை அதால பாதாளத்துக்கு தள்ளி இருக்கிறாங்கிறது வெளியே வரும்.
ஒரு யூனிட்டை கூட 17 ரூபாய்க்கு வரைக்கும் வாங்குறாங்கிற முதற்கொண்டு ஒரு குற்றச்சாட்டாக வந்து வச்சிருக்கிறாங்க. ரெண்டாவது, தமிழ்நாடு பட்ஜெட் போன வாரம் தாக்கல் பண்ணியிருந்தாங்க. தமிழ்நாடு பட்ஜெட்டை பற்றி நாம் தமிழரோட பார்வை என்ன சார்?
அவங்க ஒரு வெற்று வார்த்தைகளும் ஆசையை தூண்டும் விதங்களா இருக்கு இல்லையா, இதுதான் உங்களுடைய பட்ஜெட்டுங்கிறது. அது 26 தேர்தல் வந்துருச்சு அப்படிங்கும் வந்துட்டு பகட்டா அப்படியே அறிவிப்பாங்கன்னு அண்ணன் சொன்னார் இல்லையா, அந்த இதுதான் அவங்க வந்துட்டு அறிவிச்சிருக்கிறாங்க. பட்ஜெட்ல அப்படியே நாங்க அதை பண்ணிட்டோம் இதை பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு செயல்பாட்டுக்கு இதெல்லாம் வருமாங்கிறது தான் கேள்வி. இவங்க வந்துட்டு பட்ஜெட்ல அறிவிக்கிறதோட அதோட வேலை முடிஞ்சிருதுன்னு நினைச்சுக்கிறாங்க, செயல்பாட்டுக்கு வரணுமாங்கிறது தான். அதிமுகவினுடைய நிர்வாகி, முன்னாள் நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகி அண்ணன் கல்யாண சுந்தரம் அவர்கள் கூட கேட்டார், டிஎன்பிஎஸ்சி அறிவிச்சிருச்சு ஏற்கனவே 750 பணியிடங்கள் தான் நாங்க வந்துட்டு எடுக்க போறோம் அப்படிங்கிறது. நீங்க 4000 பேருக்கு வந்துட்டு வேலை வாய்ப்பு உறுதி செய்வோம்னு சொல்லியிருக்கீங்களே, எப்படி உறுதி செய்யுங்கன்னு கேள்வி கேட்கு.
48,000.
48,000 பேருக்கு நீங்க வந்துட்டு கொண்டு வருவீங்கன்னு சொல்லியிருக்கீங்களே, எப்படி கொண்டு வருவீங்க அப்படிங்கிற கேள்வி அவர் வந்துட்டு எழுப்பியிருக்கிறாரு. இப்போ வரைக்கும் அதுக்கு பதில் இல்லை. காரணம் என்னன்னா, ஏற்கனவே நீங்க அறிவிச்சிட்டீங்க எவ்வளவு பேர் வந்துட்டு கொண்டு வர போறீங்க அப்படிங்கிறத, நீங்க அதை தாண்டி வெற்று முழக்கங்களா கொண்டு போயிடலாம், மக்கள் வந்துட்டு அப்படியே நம்பிடுவாங்க அப்படிங்கிறத இவங்க நினைச்சு கொண்டே இருக்கிறாங்க. வரும் வரும் வெளில வருவோம்ல, தேர்தல் நெருங்கும் பொழுது உங்களுக்கு தெரியும்ல, நீங்க எவ்வளவு வாக்குறுதிகள் கொடுத்தீங்க, அந்த வாக்குறுதிகளை எப்படி நிறைவேற்றாம வச்சிருக்கீங்களோ அதே போல இந்த பட்ஜெட் அறிவிப்புகள் எப்படி போய் கிடப்புல கிடக்குதுங்கிறதையும் நாங்க எடுத்து பேசுவோம்.
2021 ஆட்சிக்கு வந்த உடனே முன்னாள் நிதியமைச்சர் அவர்கள் 5 லட்சம் கோடி கடனுக்கு வந்து நான் வெள்ளை அறிக்கை வர்றேன்னு சொல்லி வெள்ளை அறிக்கை விட்டுருந்தாரு. 2026 வரப்போகுது, அதுக்குள்ள இவங்க 4 லட்சம் கோடி கடன் வாங்கிட்டாங்க. இதுக்கு யார் வெள்ளை அறிக்கை விடுவாங்க? இது எப்ப இந்த வெள்ளை அறிக்கை வருங்கிறது?
இதுல என்ன கொடுமைன்னு கேட்டீங்கன்னாக்க, ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி நாங்கள் நோபல் பரிசு பெற்ற ஒரு நிபுணரை கொண்டு ஒரு குழு அமைச்சிருக்கிறோம். இந்த குழு மூலமாக கடனை வந்துட்டு மிக இதா வந்துட்டு நாங்கள் குறைச்சிருவோம், கடனற்ற மாநிலமாக வந்துட்டு தமிழகத்தை உருவாக்கணும்லாம் வந்துட்டு வாய்க்கிழிய பேசினாங்க. பிடிஆர் அவர்களை ஒரு அமைச்சராக போட்டு அதற்கு பின்னால் இந்த குழுவை வைத்து அவங்க இயங்கி கொண்டு இருந்த வரைக்கும் நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு தமிழ்நாட்டுடைய நிதிநிலை அப்படிங்கிறது. ஆனா எப்ப அந்த பிடிஆர் வந்துட்டு ஒத்துழைக்க மாட்டாரு, நம்ம அடிக்கிற கொள்ளைக்கெல்லாம் அவர் ஒத்துழைக்க மாட்டாருன்னு தெரிஞ்சிச்சோ அவரை தூக்கி ஓரம் கட்டிட்டு இன்னொரு ஆளை போட்டு டம்மியா உட்கார வச்சுட்டு இவங்க வேலையை காமிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அப்பவே தமிழ்நாடு வந்துட்டு அதல பாதாளத்தை நோக்கி போக ஆரம்பிச்சிருச்சு. இவங்க ஒருபொழுதும் இவர்களால் ஒரு நிதிநிலையை வந்துட்டு சீரமைக்குங்கிறது முடியவே முடியாது. காரணம் என்னன்னா, உற்பத்தி பொருளாதாரத்தை நோக்கி இவர்கள் போறதே இல்லை. நாம் தமிழர் கட்சி முன் வைக்கிறதுங்கிறது அதுதான். உற்பத்தி பொருளாதாரத்தை நோக்கி நீங்க எப்ப போறீங்களோ அப்பதான் உங்களால வந்துட்டு ஒரு நிலையான பொருளாதாரமா கொண்டு வர முடியும் அப்படிங்கிறது. தற்சார்பா இருக்கணும், உற்பத்தி பொருளாதாரமா இருக்கணுங்கிறது. ஆனா இவர்கள் என்ன பண்றாங்க, வரி வருமானத்தை மட்டுமே வைத்துக்கொண்டு மொத்த அரசாங்கத்தையும் நடத்தி விடலாம், கடனை மட்டுமே வைத்துக்கொண்டு மொத்த அரசாங்கத்தையும் நடத்திடலாம்னு இவங்க நினைக்கிறாங்க. அது மீண்டும் மீண்டும் கடன் சுமையை ஒவ்வொரு குடிமகனுடைய தலை மீதும் இவங்க சுமத்தி கொண்டே இருக்கிறார்களே தவிர அதை இவர்கள் அடைக்கிறதுக்கு உண்டான வேலையே பாக்குறது இல்லை. இதுக்கு மாற்று வேணும்னா மொத்தத்தையும் தலைகீழா திருப்பி போடணும். உற்பத்தி பொருளாதாரத்தை நோக்கி தற்சார்பாக நம்ம மாறி நிற்கணும்.
வேளாண் பட்ஜெட் நாம் தமிழர் பொறுத்த வரைக்கும் வேளாண்மையில வந்து அதிக கவனம் செலுத்துறவங்க. அது நிறைய மீட்டிங்ல வந்துட்டு சீமான் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு. இந்த வேளாண் பட்ஜெட்ல எல்லாரும் வந்து நகைப்புக்குரிய விஷயமா பார்த்தது, நம்ம தமிழக விவசாயிகளை வந்து சைனா, ஜப்பான் போன்ற இடங்களுக்கு வந்து ஒரு அங்கே நடக்கிற விவசாயத்தை போய் கற்றுக்கிட்டு ஒரு ட்ரிப் அனுப்பலாங்கிற மாதிரி ஒரு இது சொல்லியிருக்காங்க. அந்த திட்டத்தை பற்றி என்ன நினைக்கிறேன்?
உலகத்துக்கே விவசாயத்தை கத்துக் கொடுத்தது தமிழ் தாங்க. உலகத்துக்கே. நீங்க மசானோவோ ஃபுகுவோக்கான்னு சொல்லிட்டு ஜப்பான்ல ஒரு மிகப்பெரிய இயற்கை வேளாண் அறிஞர். அவர் தான் வந்துட்டு இந்த இயற்கை வேளாண்மைங்கிறத திரும்ப கொண்டு வந்த நபர். அந்த இயற்கை வேளாண்மை கொண்டு வந்த போது அவர் சொல்றாரு, எங்களுடைய மூதாதைகள் ஜப்பான்ல இருக்கக்கூடிய விவசாய சம்பந்தப்பட்ட வார்த்தைகளை எடுக்கும்பொழுது அதில் தமிழ் கலந்து இருக்கிறது. எப்படின்னு கேட்டா, அந்த காலத்தில் வணிகத்துக்காக வந்த தமிழர்கள் இங்க வந்துட்டு விவசாயத்தை கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள் ஜப்பான்ல அப்படிங்கறத வந்துட்டு அவர் சொல்றாரு. அப்போ உலகம் முழுவதுக்கும் விவசாயத்தை, நீர் மேலாண்மையை கற்றுக் கொடுத்தவர்கள் தமிழர்கள். சோழர்களோட ஆட்சி எடுத்து பாத்தீங்கன்னாக்க நீர் மேலாண்மைக்கு எப்படி சான்றாக இருக்கிறாங்க. மொத்தமா ஓடுற நதியில அப்ப வந்துட்டு கல்லணையை கட்ட முடியும்னா ஒருத்தன் நினைச்சு கூட பார்க்க முடியாது, கட்டி கொண்டு போயிருக்கிறாங்க. ஆனா இங்க நீர் மேலாண்மையை இவர்கள் கொஞ்சம் கூட பண்றது இல்லை. மலையை வந்துட்டு உடைச்சு கொஞ்சம் மொத்தமா அழிச்சிடுறது, நீரே வராதுங்கிற மாதிரி. அப்படியே தப்பி தவறி ஆத்துல ஓடி வந்தா கூட ஆத்து மணல் அள்ளி தின்னுறது. இப்படியாக இயற்கை வளங்களை எல்லாத்தையும் சூறையாடிட்டு விவசாயத்தை நான் கத்துக் கொடுக்கறதுக்கு சீனாவுக்கு அனுப்புறேன்னு சொன்னாக்கா சிரிக்காம என்னங்க பண்ணுவாங்க? சிரிக்காம என்ன பண்ணுவாங்க? தமிழர்கள் இங்க அவர்களுக்குன்னு உண்டான ஒரு வேளாண்மை இருக்கிறது. இயற்கையை நோக்கி நம்ம போக ஆரம்பிக்கணுங்கிறது நாம் தமிழர் கட்சி மீண்டும் மீண்டும் சொல்லுது. இந்த பட்ஜெட்ல இவங்க சொன்னதுக்கும் நாங்க வந்துட்டு உறுதியாக சொல்றோம்.
அது மட்டும் இல்லாமல் நேற்று திருநெல்வேலியில் வந்து ஒரு இஸ்லாம் அமைப்பில் முன்னாள் எஸ்ஐ அவர்கள் வந்து கொல்லப்பட்டிருக்கிறாரு. இன்றைக்கு மதுரையில் வந்து இதை இப்போ வேலை பார்த்துட்டு இருக்கிற ஒரு போலீஸ் உதவி ஆய்வாளரோ ஆய்வாளரோ அவங்களும் கொல்லப்பட்டிருக்காங்க. சட்டம் ஒழுங்கு ஏன் இவ்வளவு தூரம் ஒரு போலீஸே தாக்குற அளவுக்கு போயிடுச்சுங்களா?
திமுக எப்பெல்லாம் வருகிறதோ அப்பெல்லாம் ரவுடிசம் தலை தூக்கும். இது மக்களுக்கே தெரியும், பொதுமக்களுக்கே தெரியும். திமுக எப்பெல்லாம் ஆட்சிக்கு வருதோ அப்பெல்லாம் வந்துட்டு ரவுடிசம் அதிகமாகும், கஞ்சா விற்பனை அதிகமாகும், ஊழல் பெருத்து நிற்கும், எல்லாரும் வந்துட்டு கட்ட பஞ்சாயத்து அந்த போல வந்துட்டு செய்வார்கள், நில அபகரிப்பு அதிகரிக்கும். இது எல்லாருக்கும் தெரியும். ஆனா இந்த முறையாவது அது மாறும் என்று மக்கள் நினைச்சாங்க. ஏன்னா கருணாநிதி இல்ல, ஸ்டாலின் அவர்கள் வர்றாரு, நான் வந்துட்டு கடந்த கால தவறுகளுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்கிறேன்னு சொல்லி வந்த ஒரு நபர், அதனால வந்துட்டு நான் தெரியாம கையெழுத்து போட்டுட்டேன், எங்களை மன்னிச்சிருங்கன்னு எல்லாம் கேட்டுட்டு வந்த ஒரு நபர், அதனால இந்த ஆட்சி வந்துட்டு அது போல இருக்காது அப்படின்னு நினைச்சாங்க. அதே போல ஆரம்பிக்கும் போது அவர் என்ன சொன்னாரு, என் அமைச்சர்கள் யார் வந்தாலும் நான் சர்வாதிகார மாதிரி நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னாரு. அதனால மக்கள் ஓரளவுக்கு நம்புனாங்க, அதெல்லாம் உண்மைதான் போல அப்படின்னு சொல்லிட்டு. திமுக திரும்பவும் நிரூபிச்சிருக்கு. திமுக நாங்க திமுக தான், எப்பொழுதும் நாங்க திமுகவை தான் இருப்போம், நாங்க மீண்டும் மீண்டும் அதே ஊழல் தான் செய்வோம், அதே கட்ட பஞ்சாயத்தை தான் செய்வோம், அதே அதிகார துஷ்பிரயோகத்தை தான் செய்வோம், அதே இதே கொலைகளை தான் நாங்க வந்துட்டு மீண்டும் மீண்டும் நிகழ்த்தி கொண்டே இருப்போம்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளே 2 பேருக்கு மேல வெட்டி கொல்லப்பட்டிருக்காங்க இந்த திமுக ஆட்சியில. மணல் கொள்ளைக்கு எதிராக நீங்க பேசுனீங்கன்னா வெட்டி கொல்லப்படுவீர்கள், கனிம வளங்களுக்கு எதிராக நீங்க பேசுனீங்கன்னா வெட்டி கொல்லப்படுவீர்கள், நில அபகரிப்பு வகுப்பு வாரி வந்துட்டு எடுத்ததுக்கு அவர் பேசுறாரு, அவரை வெட்டி கொல்றீங்க.
இடத்த இதுக்காக பேசுனாங்க.
இன்னும் அவர் வந்துட்டு காணொலியே வெளியிட்டு இருக்காரு, நான் எப்பொழுது வேண்டுமானாலும் எனக்கு கொலை மிரட்டல் வந்து கொண்டு இருக்கிறது, அதுக்கு காவல்துறை தான் காரணம் அப்படிங்கிறதையும் சொல்லி அவர் வந்துட்டு காணொலியே வெளியிட்ட பிறகும் அவருக்கு வந்துட்டு எந்த பாதுகாப்பும் இல்லை அப்படின்னாக்க மக்கள் வந்துட்டு எப்படியான ஒரு நிலைமையில இருக்கிறாங்கிறத பாருங்க. இவ்வளவு தூரம் பிரபலமாக இருக்கக்கூடிய நபர்கள், இவ்வளவு தூரம் வந்துட்டு அரசியல்ல இருக்கக்கூடிய ஒரு ஆளுமை மிக்க நபர்களே வந்துட்டு கொல்றாங்க அப்படின்னாக்க, ஒரு முன்னாள் காவல்துறை அதிகாரிகளே இந்த நிலைமை அப்படின்னாக்க, அரசு அதிகாரிகளுக்கே இந்த நிலைமை அப்படின்னாக்க, பொதுமக்களுடைய நிலைமை என்னவா இருக்குங்கிறத யோசிச்சு பாருங்க.
மிக்க நன்றி சார். உங்க நேரத்தையும் உங்க கருத்தையும் பகிர்ந்தமைக்கு.
நன்றி.